தசரத குமாரன் தாய் சொல் கேட்டல் தந்தை சொல் கேட்டல் என்ற தர்மத்தை பின்பற்றி கானகம் ஏகிய சூழ்நிலையில் குகனோடு நட்பு பூண்டு தோழமை என்பதனுடைய உண்மையை உலகத்துக்கு விளக்கி அருளி மிகுந்த மகிழ்ச்சியாக சில காலத்தை கழித்த பிறகு பஞ்சவடிக்கு வருகிற காலத்திலே சூர்பனகை என்கின்ற ராவனுடைய தங்கை ராமபெருமான் மீது மையல் கொண்டு அவனை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தினாலே சீதையை பிரிக்க வேண்டும் என்ற சூழ்ச்சியினை செய்து அவளை அபகரிக்க நினைக்கிற போது ராவணன் தங்கையாகிய சூர்பனகையை லட்சுமண பெருமாள் மூக்கும் முகைக்கண்களும் அறிய, அதனால் அவள் போய் ராவணன் மனத்திலே சீதையை பற்றிய எண்ணத்தை விதைக்க சீதையை தேடி ராவணன் அடைய வேண்டும் என்ற தீய எண்ணத்தை பெற்று மாரீசனை பொய் மானாக வரும்படியாக பணிக்க அந்த மாய மானை சீதை விரும்புகிறாள் என்கிற வரையில் நேற்று வரலாற்றை சிந்தனை செய்து, வாழ்நாளில் எதையுமே விரும்பி அறியாதவள் பிராட்டி, பெருமானை தவிர இன்னொன்றிடத்தில் மனம் செலுத்தாத உறுதியுடையவள். அவள் முதன்முறையாக ஒரு மானை பார்த்து அந்த மானிடத்தில் தன் மனத்தை ஈடுபடுத்தி அந்த மான் வேண்டும் என்று கேட்கிறாள், பற்ற வேண்டும் என்று எண்ணுகிறான் பெருமான். லட்சுமண பெருமாள் அது மாயமான் என்று சாதித்தாலும் கூட இருவரும் பேசுகிற போது சீத்தினுடைய குழந்தை மனம் தாங்கவில்லை. பறையும் துணையும் அன்னது அதுபோய் நெடுவழி மறையும் என்றாள் பிராட்டி. பறையும், இப்ப மலையாளத்துல எந்த பறைதல்னா பேசுது, அது பழைய தமிழில் இருக்கிற அழகான சொல். பறையும் துணையும் அன்னது, நீங்கள் பேசி முடிப்பதற்கு உள்ளே அது போய் நெடுவழி மறையும், அது போய் மறைந்து விடுமே, பற்றி கொடுத்து விட்டு பிறகு பேசுங்கள் என்றார். ராமன் பற்றுகிறேன் என்று புறப்படுகிறார். அப்படி புறப்படுகிற போது லட்சுமண பெருமாள் சொன்னார், மான்தான் வேண்டும் என்று தீர்மானமாகிவிட்டதென்றால் நான் போகிறேன் என்றார். அதை பற்றி தர வேண்டும் என்று தீர்மானமாகிவிட்டதென்றால் நீங்கள் போக வேண்டும் என்பதில்லை, நான் போகிறேன் என்கிறார். இப்பொழுது பிராட்டி அனுமதிக்க வேண்டியதுதானே. நாயக நீயே பற்றி நல்கலை போலுமால், ஏ நீங்க புடிச்சு தர முடியாதான்? இந்த வார்த்தை என்ன என்ன அர்த்தத்துல என்ன தொனியில வெளியில வருகிறது? ஏன் நீங்க புடிச்சு தர முடியாதா? நாயக நீயே பற்றி நல்கலை போகுமால் சேயரி குவளை முத்துவு சிந்தினாள். கண்ணிலிருந்து அப்படியே டபடபட கண்ணீர் விழுந்துதான் பிராட்டிக்கு, அழ ஆரம்பித்து விட்டாளா? ஏன் நீங்க புடிச்சு தரப்படாதா? இதுல ஒரு அருமையான உலகியல் செய்தி அடங்கி இருக்கிறது. ஒரு குழந்தை மாதிரி சீத்தேன்னு சொன்னேன், இது கடைசி வரைக்கும் பொருத்தமானு கேட்டா இல்லை. சில நேரத்துல அவ குழந்தை, சில நேரத்துல பிராட்டி குழந்தை அல்ல, லோக மாதா, சில நேரத்துல அப்படி அல்ல, சாதாரண மனைவி, எல்லாமா இருக்கிறவளும். இப்போ குழந்தை மாதிரி இருந்தா குழந்தை கடைசி வரைக்கும் என்ன பண்ணும் தெரியுமோ? தனக்கு எது வேணுமோ அதை யார் வாங்கி கொடுத்தாலும் சந்தோஷமா வாங்கி. இப்ப பிராட்டி குழந்தை மாதிரி மானை பிடிச்சு கொடுங்கன்னு கேட்டா அது நல்லதா கெட்டதான்னு எனக்கு கவலை இல்லை, பிடிச்சு கொடுங்கன்னா. லட்சுமணன் பிடிக்க போனா என்ன நஷ்டம்? யார் பிடிச்சு கொடுத்தா என்ன சந்தோஷமா வாங்கிக்க வேண்டியதுதானே.
அப்பா வெளியில இருந்து ஆபீஸ்ல இருந்து வர்றார், குழந்தை வீட்டுல பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், ரொம்ப கோபத்தில் இருக்கிறார் அப்பா. அப்ப பார்த்து பையன் ரொம்ப அழுது பிடிவாதம் பிடிச்சு 5 ஸ்டார் சாக்லேட் வேணும், டபுள் டெக்கர் சாக்லேட் வேணும்னு ஒரே ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்பா என்ன பண்ணுவார், அவருக்கு ஆபீஸ்ல மெமோ வேற வாங்கிட்டு வந்திருக்கிறார். இந்த பையன் 5 ஸ்டார் வேணும்னு உடனே அப்படியே 5 விரலும் பதியும்படியா முதுகுல ஓங்கி ஒரு அறை விட்டு முதுகு வீங்கின உடனே இதாண்டா டபுள் டெக்கர்னர். முதுகு 2 மடங்கு வீங்கி இருக்குல்ல, இதாண்டா டபுள் டெக்கர், எதுக்கு என் பிராண வாங்குறேன்னு 5 ஸ்டாரையும் டபுள் டெக்கரையும் ஒன்னா கொடுத்தார். அப்படி அடிக்கிற போது இவர் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஸ்கூட்டர்ல வந்து இறங்குறார். அவருக்கு 12 வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை. அவருக்கு எப்படி இருக்கும்? இந்த பையனை அடிக்கிற போது ஸ்கூட்டரை நிறுத்திட்டு அங்கேருந்து உள்ள வந்தவர், ஏண்டா பாவி குழந்தைய போட்டு இப்படி அடிக்கிற, அவன் குழந்தை இல்லைங்கிறதுக்காக எத்தனை கோயில் கோயிலா சுத்துறோம், இருக்கிற குழந்தைய போட்டு இப்படி நொறுக்கிறியே, ஏண்டா அந்த பையனை போட்டு இப்படி அடிக்கிற, என்ன இப்போ உனக்கு? ஃப்ரெண்டு உள்ள கேட்டுக்கிட்டே நுழையிறான். இந்த பையன் அழுதுகிட்டே சொல்றான், அப்பாட்ட நான் டபுள் டெக்கர் வேணும்னு கேட்டேன் மாமா, அதுக்கு தான் அப்படிங்கிற. அவ்வளவுதானே, நீ வாடா ஸ்கூட்டர்ல ஏறி உட்கார், நான் இப்ப வாங்கி தரேன், வா ஸ்கூட்டர்ல ஏறி உட்காரணும்னு பையன் ஸ்கூட்டர்ல ஏறி உட்கார்ந்துக்குவான். அப்பா தான் வாங்கி தரணும்னு அவனுக்கு ஒன்றும் பெரிய லட்சியம் எல்லாம் கிடையாது. டபுள் டெக்கர் யார் வாங்கி கொடுத்தாலும் சரிதான். அந்த ஸ்கூட்டர்ல ஏறி உட்கார்றது தப்பு இல்ல, உட்கார்ந்து அப்பாவை ஒரு பார்வை பாப்பான் பாருங்க, நீயும் ஒரு மனுஷனா அப்படிங்கறத வாயால சொல்ல மாட்டான், அப்படி ஒரு பார்வை பாப்பா, அந்த அப்பா அப்படியே நடுங்கி போடும். இப்ப இந்த குழந்தைக்கு டபுள் டெக்கர் வேணும்னு பிடிவாதம் பண்ற போது பக்கத்து வீட்டு மாமா வாங்கி கொடுத்தா என்ன, எதிர் வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தா என்ன, பெரியப்பா வாங்கி கொடுத்தா என்ன, சித்தப்பா வாங்கி கொடுத்தா என்ன, வேணும் யார் வாங்கி கொடுத்தாலும் சந்தோஷம். இப்ப கூட என் குழந்தை என்னமோ கேட்டது, நான் இப்ப வாங்கி தர முடியாதுன்னு, பெரியப்பா வருவா கேட்டுக்கிறேன் போ. குழந்தைகளுக்கு யாரு வாங்கி கொடுத்தாலும் சந்தோஷம் தான். இப்ப சீத்தை குழந்தை மாதிரி இருந்தா மானை யார் பிடிச்சு கொடுத்தா என்ன, கணவனாரா இருந்தா என்ன, கொழுந்தனாரா இருந்தா என்ன, மான் பிடித்து தருகிற லட்சுமணன் போகிற போது அனுமதிக்க வேண்டியதானே. கையை மறிச்சு சொன்னான், நாயக நீயே பற்றி நல்கலை போலுமார். இதோட நிறுத்தி இருந்தா பரவாயில்ல, கண்களில் கண்ணீர் முத்துக்களை சிந்தத் தொடங்கினாள். ஏன்? மனைவி கணவனிடத்தில் இருந்து எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பு இருக்கிறதே கொஞ்சம் வித்தியாசமான. எது வேண்டும் என்றாலும் ஒரு பொருள் வேண்டும் என்பது மனைவியுடைய நோக்கம் அல்ல, அந்த பொருளுக்காக கணவன் தன் மீது வைத்திருக்கிற அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் அவள் எதிர்பார்ப்பது. இது வேண்டும்னு கேட்பது பெருசல்ல, இதை எனக்காக என் கணவர் எவ்வளவு சிரமப்பட்டு வாங்கி கொடுத்தார் தெரியுமா, அதுல இருக்கிறது வாழ்க்கை. திருப்பாவையில் ஒரு வரி வருதே, மையிட்டு எழுதோம் மலர் இட்டு நாம் முடியோம் செய்யாதர செய்யோம் தீக்குறளை சென்று ஓதும். இந்த மையிட்டு எழுதோம் மலர் இட்டு நாம் முடியோங்கிறதுக்கு பெரியவாச்சாம்பிள்ளை என்ன வியாக்கியானம் பண்றார், மையிட்டு எழுதோம் மலர் இட்டு நாம் முடியோம்னா பூ வைப்பதில்லைன்னு பொருள் பண்ணல, அதுக்கு ஒரு வித்தியாசம் சொல்றார். மலரை நாங்களாக வைப்பது இல்லைனார், மலர் இட்டு நாம் முடியோம்னார். என்ன என்ன அழகு பாருங்க, நாங்கள் பூ வைப்பதில்லைன்னா அர்த்தம் வேற, பூவை நாங்களாக வைப்பதில்லைன்னா அர்த்தம் வேற. என்ன அர்த்தம்? நாங்கள் பூ வைப்பதில்லைன்னா நாங்கள் பூவே வைக்கிறது இல்லைன்னு அர்த்தம். பூவை நாங்களாக வைப்பதில்லைன்னா அவர் வந்து வச்சு விட்டா பரவாயில்லைன்னு அர்த்தம்.
கணவன் வருகிற போது ஒரு முழம் மல்லிப்பூ வாங்கிட்டு வந்து உனக்காக வாங்கிட்டு வந்தேன், அது எவ்வளவு பெரிய சந்தோஷம். இந்த அம்மா 7 ரூபாய்க்கு பூ வாங்கி வச்சாலும் திருப்தி இல்லை. அவன் 2 நாக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்தாலும் சிறப்பு சிறப்பு தான். ஏன்னா அவன் வாங்கிட்டு வரணும், இவள் மீது இருக்கிற அன்புக்காக. மலர்கிட்டு நாம் முடியுங்கிறது வியாக்கியானம் பண்ணார். நாங்கள் பூ வைப்பதில்லைன்னு அர்த்தம் பண்ணல, பூவை நாங்களாக வைப்பதில்லை, கண்ணன் கொண்டு வந்து வைத்தால் சூடிக்கொள்வோம் என்றார்கள் கோபிகையர்கள். அது மாதிரி கணவன் தன் பொருட்டு அன்போடு இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறதுனாலே பிராட்டி நினைக்கிறார், தருவதானால் அவர் பற்றி தர வேண்டும், இல்லை என்றால் எனக்கு தேவை. நாயக நீயே பற்றி நல்கலை போலுவாள். லட்சுமணனை பார்த்து ராமன் உத்தரவு போட்டார், காணியல் மயிலன்னாளை காத்தி நீ இருத்தி, நீ இங்கே இரு, இவளுக்கு காவல் செய். வில்லும் சரமும் கொண்டு போயினான். அந்த மானை தொடர்ந்து போகிற போதுதான் உண்மை தெரிந்தது, அது மாயமான் என்பது. அது ஓடி ஓடி போய் ஒளிந்து இறுதியாகவும் அந்த ராமனுக்கு தீங்கு நினைந்து வேறொரு புறத்திலே சென்றது. இதை அம்பினால் வீழ்த்துவதை தவிர வேறு வழி இல்லை என்று ராமபெருமான் தன்னுடைய வில்லினாலே அம்பினாலே அந்த மானை வீழ்த்துகிறான். அப்படி வீழுகிற காலத்திலே கூட அந்த மாரீசன் ஹே லக்ஷ்மணா ஹே சீதா என்று சீதையினுடைய உள்ளத்திலே சந்தேகம் ஏற்படும்படியாக ராமனை போன்ற குரலை பெருங்குரலை எழுப்பிக் கொண்டு அந்த இடத்திலே இருந்து விழுந்து விடுகிறார். ஒரு சின்ன செய்தி, சில பேர் சாகர காலத்துல கூட மற்றவங்களுக்கு உதவியா இருக்க மாட்டார்கள் என்பதற்கு இது ஒரு அடையாளம். வாழுகிற காலத்துல உதவியா இல்லாட்டாலும் பரவாயில்ல, சாகர காலத்துல கூட அடுத்தவனுக்கு உதவியா இருக்கிறது இல்லை அப்படின்னு சில பேருக்கு ஒரு லட்சியம் உண்டு இல்லையா, அது மாதிரியான அடையாளம். இந்த குரல் கேட்ட உடனே பிராட்டி எப்படி துடித்தாள்னா, குயில் தலத்திடை உற்றதோர் கொள்கையாள் வயிறு அலைத்து விழுந்து மயங்கினாள். அப்படியே வயிறு அலைத்தது, குயில் தரையிலே வேடனுடைய அம்பினாலே விழுந்ததைப் போல் விழுந்து அழுதாள். ஐயோ என்னுடைய தலைவன் ராமனுக்கு ஆபத்தோ என்று எண்ணினா பக்கத்தில் இருக்க லட்சுமண பெருமாளை பார்த்து சொன்னா, குற்றம் வீந்த குணத்தின் எம் கோமகன் மற்றை வாழ் அரக்கன் புரி மாயையால் இற்று விழுந்தான். குற்றமே இல்லாத என் தலைவன் ராமன். இந்த குற்றமே இல்லாதன்னு ஏன் சொல்லணும்? அனுப்பிச்சது இவ குற்றம்னு இவளுக்கு உறுத்துது. தப்பு என்னது அவரது இல்லை. குற்றம் வீந்த குணத்தின் எம் கோமகன் மற்றை வாழ் அரக்கன் புரி மாயையால் இற்று விழுந்தனன் என்னவும் என்னையல் நிற்றியோ இளையோய் ஒரு நீ என்றாள். நீ இன்னும் இங்க நிக்கிறியா? நீ நிக்கிறது பார்த்தா எனக்கு சரியா தெரியலையே. வால்மீகி இன்னும் கொஞ்சம் கடுமையாகவே அந்த சொல்ல பயன்படுத்துவார் பேசுகிற போது. ஒரு தம்பி அங்கேருந்து அனுப்பினா இன்னொரு தம்பி கூடவே வந்தா ஒருவேளை என்னை அடைய வேண்டும் என்ற எண்ணம் உண்டோ என்பது போல கடுஞ்சொல்லினாலே பிராட்டி வைத்தாள். என்ன ஒரு நுட்பம்னு கேட்டேன்னா, உண்மையிலேயே பிராட்டி பெரியவள் தான், தெய்வம் தான். ஆனா ஆதிகவியும் மகாகவியும் நமக்கு கொடுத்திருக்கிற போது பாத்திரங்களாக அவளை எடுத்து பேசுவது இலக்கிய ஆசிரியனுடைய கடமை. அதுக்காக சொல்றேன். நாம ஒரு தவறு பண்ணி நம்முடைய தவறை இன்னொருத்தர் தவறுன்னு சுட்டி காட்டி அந்த சுட்டி காட்டுறது ஜெயிச்சு போச்சுன்னு வச்சுங்கோ, நமக்கு முதல்ல சுட்டி காட்டணும் பேர்ல தான் கோபம் வரும். இப்ப நான் அன்னைக்கு சொன்னாப்புல ஒரு துணி வாங்கலாம்னு போறோம், வாசல்ல ஒருத்தன் கொண்டு வரா, அவன்கிட்ட துணி வாங்கலாம்னு போறோம். பக்கத்து வீட்டம்மா சொல்றா, வாங்காதீங்க இது மோசமான துணி. ஆமா ரொம்ப உனக்கு தெரியுமோ அப்படின்னு வாங்கி அது மோசமான ஒண்ணு. துணிக்கார மேல கூட கோபம் வராது, இந்த பக்கத்து வீட்டம்மா மேலதான் முதல்ல கோபம் வரும். இவ அப்பவே வாய வச்சா எனக்கு தெரியும். இது ஹியூமன் சைக்காலஜி. யாரு குற்றத்தை குற்றம் என்று முதலில் எடுத்துரைத்தார்களோ அவர்கள் மீது நம்முடைய கோபம் பாயும். இதை முதல்ல பொய்மான் என்று சொன்னவன் லட்சுமண பெருமாள், அவன் மீது பிராட்டிக்கு கோபம் வந்தது.
இத மிஸ்பிளேஸ்ட் ஆங்கர். எந்த இடத்துல கோபம் பாயணுமோ அதுக்கு நேர்மாறா கோபம் பாய்கிறது. கோபம் தோன்று விட்டது, இப்ப எங்க பாயணும்னு தெரியல, அது தாறுமாறா போய் பாய்கிறது. நான் வேடிக்கையா சொல்றேன் நினைக்காதீங்க. இன்னைக்கு குடும்பங்கள் இருக்கிற எல்லா பிரச்சனைக்குமே காரணம் இதுதான். கோபம்ங்கிறது வரக்கூடிய சூழல் உண்டாகி போச்சு. அதை எங்க செலுத்தணுமோ அங்க செலுத்த தெரியல. ஏன் செலுத்த முடியல? ஆபீஸ்ல அவருக்கு கோபம் வருது, மேனேஜரை திட்ட முடியல, வீட்டுக்கு வந்தோடனே சம்சாரத்தை திட்டுறார். அந்த அம்மாவுக்கு யாரையோ திட்டணும்னு தோணுது, திட்ட முடியல. அந்த சமயம் பார்த்து குழந்தைய போட்டு ரெண்டு சாத்து சாத்துறா. அந்த குழந்தைக்கு யாரு மேலேயோ கோபம் வருது, வீட்டு கதவை அது பாட்டுக்கு கம்ப வச்சு அடி அடி அடின்னு அடிக்கிறது. ஏன்? அதனுடைய கோபத்தை எங்கேயாவது செலுத்தி ஆகணும். செலுத்துவதற்குரிய ப்ராப்பர் சேனல் கிடைக்கல, எங்கேயோ போய் அந்த கோபம் போறது. கோபம் உருவாவது குற்றம் அல்ல, அது செலுத்தப்பட வேண்டிய இடத்தில் செலுத்தப்படாமல் தாறுமாறாக போவது என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. பிராட்டிக்கு இப்ப இழப்பு வந்து விட்டது, கோபம் வந்து விட்டது. கோபத்தை யார் மேல செலுத்துறா? யார் மேல் செலுத்தக்கூடாதோ அவன் மேல் செலுத்தினார்.